விளம்பரம் பார்த்தால் வருமானம் கிடைக்கும் என மோசடி செய்வதாக we three YouTube channel உரிமையாளர் விஜயராகவன் மதுரையில் கைது செய்யப்பட்டுள்ளார். கோவையை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் my V three ads நிறுவனம் செல்போனில் விளம்பரம் பார்ப்பதன் மூலம் வருமானம் ஈட்டலாம் என ஆசை காட்டி பொதுமக்களிடம் பண மோசடி செய்ததாக புகார் எழுந்தது. இந்த வழக்கில் அதன் உரிமையாளர் sakthi anandan அண்மையில் கைது செய்யப்பட்டு பின்னர் ஜாமீனில் வெளியே வந்தார். அதேபோன்று my V three ads நிறுவனத்துடன் தொடர்பில் இருந்த we three YouTube channel உரிமையாளர் விஜயராகவன் மீதும் மோசடி புகார் எழுந்தது. பதினெட்டாயிரம் ரூபாய் முதலீடு செய்தால் மாதம் ஆறாயிரம் ரூபாய் வரை லாபம் கிடைக்கும் என பலரை ஏமாற்றியதாக இவர் மீது குற்றம் சாட்டு எழுந்தது. அத்துடன் தனது நிறுவனம் நேர்மையானது என மத்திய அரசு சான்றளித்தது போல் போலி ஆவணம் தயாரித்தல், யுனிசெஃப் நிறுவனம் டாக்டர் பட்டம் அளித்தது போல் போலி ஆவணங்கள் தயாரித்ததாகவும் விஜயராகவன் மீது குற்றம் சாட்டப்பட்டது. இந்த நிலையில் விஜயராகவனை மதுரையில் வைத்து கோவை மாவட்ட பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்தனர். அப்போது தனக்கு திடீரென நெஞ்சு வலிப்பதாக அவர் கூறியதை அடுத்து மதுரை உத்தங்குடியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இந்த தகவல் அறிந்த இந்த நிறுவனத்தில் முதலீடு செய்த இருநூறுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனை முன்பு நள்ளிரவில் இருந்து குவிந்து வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவுகிறது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.